ஒருத்திக்கு ரெண்டு காலு, ஒருத்திக்கு நாலு காலு, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு காலு, ஒருத்திக்கு நாலு காலு, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு போல, ஒருத்திக்கு நாலு போல, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு முளை, ஒருத்திக்கு நாலு முளை, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஒருத்திக்கு சின்ன ஓட்டை, ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல. ஒருத்திக்கு சின்ன ஓட்டை, ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல.
ஏய் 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 நிறுத்தப்பா, நிறுத்துங்க சார்.
ஏப்பா
என்னையா பாட்டு பாடுற நீங்க?
என்ன
ஓ அப்படி ஓரமா போய் அடிச்சுட்டு வா.
என்னது?
அங்கேயும் பத்தாது.
ஏ நீ பாட்டு பாடுற, நானும் அரை தூக்கத்துல கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ ஆ
ஒருத்திக்கு ரெண்டு காலுங்கிற, ஒருத்திக்கு நாலு காலுங்கிற, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்லைங்கிற.
ஆ ஆ
என்ன கேட்கற அர்த்தமில்லாத பாட்டுக்கு வருத்தம் எதுக்குன்னுவாங்க.
அட பைத்தி
அந்த மாதிரி நீ பாடுற பாட்டுக்கு எனக்கு அர்த்தமே தெரியல,
பைத்தியார், நான் பாடின தப்பு இல்லைப்பா, கரெக்டாக தான் பாடிருக்கிறேன்.
தப்பா தான் தெரியுது எனக்கு. எப்படி?
ஒருத்திக்கு ரெண்டு காலுன்னா இதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்குறேன்.
ஆ, என்ன விளக்கம்?
கோழிக்கு எத்தனை கால்?
கோழிக்கு ரெண்டு காலு, நாலு காலுன்னா நாலு காலு.
அதான் ஒருத்திக்கு ரெண்டு கால். ஆட்டுக்கு எத்தனை கால்? அதான் ஒருத்திக்கு நாலு கால்.
சரி, ஆட்டுக்கு தான் நாலு காலு.
ஒரு ஒருத்தி சுத்தமாக காலே இல்லைன்னா பாம்பு வேகமாக போகுதில்ல.
ஆ ஆமா ஆமா, இல்லையே பாம்பு கால் இல்லைண்ணா.
ஆ அது அது கால்லையே ஓடுது. பாம்பு கால் இருக்குதா? அதான் ஒருத்திக்கு சுத்தமாக காலே இல்லை.
சரி, அதுதான் போகட்டும்.
ஆ
என் நேரத்தில் கண்ட கண்ட நேரத்தில் நினைப்படுத்தி விடுறிய பரவாயில்லையா?
என்னது
ஒருத்திக்கு ரெண்டுங்கிற.
ரெண்டு மலை, ஒருத்திக்கு நாலு மலை, போய் சுத்தமாக மழையே இல்லை.
ஆ ஆ ஓ, நீ அந்த வார்த்தையை சொல்லாதப்பா எனக்கு.
இதே பைத்தியக்கார நாய், ஆடு குட்டி போடுதில்ல, ஆடு குட்டி போட்டால் குட்டிக்கு பால் கொடுக்குமில்ல, அந்த ஆட்டுக்கு பால் கொடுக்குற காம்பு எத்தனை இருக்குது?
ஓ ஆமா, பால் கொடுக்குது ரெண்டு காம்பு.
அதுதான் ஒருத்திக்கு ரெண்டு மலை.
நாலுன்னா?
பசுமாடு கண்ணு போடுதில்ல, பசுமாட்டுக்கு பால் கொடுக்குமில்ல, க கண்ணு குட்டிக்கு பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு இருக்குது?
ஆமா ஆமா ஆமா, நாலு இருக்குது.
அதுதான் ஒருத்திக்கு நாலு மலை.
சரி, சுத்தமா இல்லை நீ.
போய் சுத்தமாக முளையே இல்லைன்னா கோழி முட்டையிட்டு குஞ்சு பறிக்குதில்ல, அது குஞ்சுகளுக்கு எதில் பால் கொடுக்குது?
ஆ ஆமா, குஞ்சில பால் வராதண்ணா. கோழி குஞ்சு பால் கொடுக்காத, கோழி குஞ்சு பால் வராது.
ஓய், அதான் ஒருத்தி சுத்தமாக முளையே இல்லை.
சரி, ஒருத்திக்கு சின்ன ஓட்டைங்கிற, ஒருத்திக்கு பெரிய ஓட்டைங்கிற, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்லைங்கிற.
ஆ ஆ பைத்தியக்காரா, சீலை தைக்கிற ஊசி இருக்குல்ல, அது சீலை தைக்கணும்னா துணி தைக்கணும்னா ஊசியில் நூல் கோர்த்தான் தைக்க முடியும்.
ஆமா ஆ ஆ ஆமா
அதில் ஓட்டர் தான் நூல் கோர்க்க முடியும்.
ஆமா,
அதில் ஓட்டை எப்படி இருக்குது?
அதுல கொஞ்சம் சின்னதா இருக்குதுங்க.
அதுதான் ஒருத்திக்கு சின்ன ஓட்டை.
பெரிய ஓட்டை என்ன?
பெரிய ஓட்டினா சாக்கு தைக்கிறமா கோன் ஊசி, அது ஊசி தானே, அதில் ஓட்டுறது இல்லை, அது எப்படி இருக்குது?
ஆ ஆமா, கொஞ்சம் பெருசா தான் இருக்குது. அதான் கொஞ்சம் பெருசா தான் இருக்குது.
அதுதான் ஒருத்திக்கு பெரிய ஓட்டை.
சரி, ஓட்டையே இல்லை நீ.
ஒயர் கனெக்ஷன் பண்ணுறமில்ல, குண்டூசி, அது ஊசி தானே, அந்த ஊசியில் ஓட்டை இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
வாய் வச்சு பாரு.
சே, வாய் வச்சு கரண்ட் அடிச்சு ஆகிறதுக்கா?
இல்லை, அது ஊசி தானே, அதான் ஒருத்தி சுத்தமாக ஓட்டையே இல்லை.
குண்டூசியில ஓட்டை இல்லை. அப்படியா?
ஆ ஆ நீ டப்பா எடுத்துக்கிட்ட, எதுக்கு பொச்சு கலர் டப்பாவா?
நீ சரியாதான் பாடின, நான் தான் நான் தப்பா எடுத்துக்கிட்டேன். தப்பா எடுத்துக்கிட்டேன். ஓ, தப்பா எடுத்துக்கிட்டேன்ப்பா.
அப்படியா?
ஆமா, ஜாக்கெட் இருக்கட்டும், இவ்வளவு தெளிவா பேசுறிய, வவத்துக்கு என்னதான் திங்கிற?
டேய், இப்போ ஒரு ஜாக்கெட் வந்தது. ஆ பண்ணு பீ,
அதையே நாலு வேலைக்கு தின்னு பண்ண டீ வந்த பொண்ணு எப்படி அப்படி ஆ ஜாக்கெட் அதை வேற நினப்படுத்திட்டீங்க.
டே பண்ணு டீடா. ஆ சொல்லிக்க முடியாது, அருமையான ஜாக்கெட்டு.
மனசெல்லாம் ஒரே புண்ணா இருக்குங்க.
ஆ எதுக்கு?
சேலமெல்லாம் அலைஞ்சு நானூற்றம்பது ரூபா ஒரு மீட்டர் போட்டான் ஜாக்கெட்டு.
என்னது? ஆ
ஜாக்கெட்டு போட்டு மீட்டர் நானூற்றம்பது ரூபா.
ஜாக்கெட்டா?
ஆமாம், நீ தான் இப்போ சொன்ன ஜாக்கெட்டு.
அது யார் கேட்டா? அட போட்டுன்னு ஒரு பொண்ணு வந்ததே.
பொண்ணா? ஏன் பொண்ணா?
வா.
அம்மம்மாங்களிலேலா அம்மங்காயற்பாடு கண்ணனுக்கு கல்லிலேலா அம்மங்களிலேலா.
கொபிலேலா கொபிலேலா அம்மா கொபிலேலா அம்மா கோபால கண்ணனுக்கு கொபிலேலா அம்மா கொபிலேலா கொட்டுவோமே கும்மி கொட்டுவோமே கும்மி கொட்டுவோமே
அப்புறம் நிக்கிற இவ்வளவு போறாமா?
கொட்டுவோமே கும்மி கொட்டுவோமே கும்மி கொட்டுவோமே அம்மா கும்பலாக சேர்ந்து கொட்டுவோமே கும்மி கொட்டுவோமே ஆடுவோமே விளையாடுவோமே விளையாடுவோமே அம்மா ஆனந்தமா விளையாடுவோமே ஆடி பாடுவோமே கொட்டுவோமே.
எப்படியோ இப்படி ஜாயிண்ட் படுத்து தூங்குறீங்க. ஆ
நிறைந்த கூட்டத்துக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம்
ஆ
நீர்வளம் நிலவளம்.
நிலவளம் ஜலவளம் என்று சொல்லக்கூடிய நீர்த்தாத புண்ணிய பூமி நமது நாச்சிபுதூர் எச்சக்குட்டை.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
இப்படிப்பட்ட புண்ணியமொழி வாழ்ந்து வரக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய உள்ளிச்சந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ தெய்வத்திற்கு
ஆ ஆ
விட்ட குறையோ தொட்ட குறையோ, முன்னோர் செய்த பாவமோ இன்னோர் செய்த பாவமோ எதுவாக இருந்தாலும் இந்த தோஷம் எல்லாம் இன்றோடு விலக வேண்டும். அதாவது காத்து கருப்பு, பேய் பிசாசி, பில்லி சூனியம், நளி நலக்கம், தூங்கும் போது கெட்ட கெட்ட சொப்பனங்கள், கண்ணோமல் கண்டிஷ்டி, மாண்டவர்கள், இறந்தவர்கள், முன்னோர்கள்
சரி.
சொர்க்கலோகம் செல்லாமல் நரகலோகம் செல்லாமல் வவ்வால் ரூபத்திலே அந்தரத்திலே தொங்கிக்கொண்டு காட்சியளிக்கிறாரே. பசு தோஷம், பாவதோஷம், கர்ணதோஷம், செவ்வாய் தோஷம் என்று சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் இந்த தோஷமெல்லாம் விலகும், மாண்டவர்கள் சொர்க்கப்பதி அடைய வேண்டும்,
விலக வேண்டும். அடைய வேண்டும்.
அவருடைய சொந்த பந்தமாகிய மாமன் மைத்துரர், அண்ணன் தம்பிகள், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பூலோகத்திலே நோய் நொடி இல்லாமல் நலமோடு வாழ வேண்டும். அப்படி என்று மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நமது உள்ளூரை சேர்ந்த என்னும் அன்னாராகிய நெடுமலமல்ல உள்ளூரை சேர்ந்த பொதுமக்களாகிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய கணேசன் மகன் சந்திரன் அவர்கள், மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய கணேசன் மகன் ரவி அவர்கள், இன்னும் அன்னாராகிய கொண்டன் மகன் பெருமாள் அவர்கள், முத்தான் மகன் சுரேஷ்குமார் அவர்கள், ராமன் மகன் இன்னும் ரங்கராஜ் அவர்கள், ராமன் மகனாகிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் அன்னாராகிய சுப்பிரமணிய அவர்கள், பெருமாள் மகன் அர்ஜுனன் அவர்கள், இன்னும் ரங்கராஜன் அவர் மகனாகிய கண்ணன் அவர்கள், ஸ்ரீரங்கன் மகன் மாதவர்கள், ஸ்ரீரங்கன் மகன் முருகன் அவர்கள், இன்னும் தங்கராசன் மனைவியாகிய இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ரங்கம்மாள் அவர்கள், இன்னா செல்லத்துரை மகளாகிய இன்னும் கோபிகா குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்ட குறையோ தொட்ட குறையோ எதுவாக இருந்தாலும் இந்த கடவுள் கிருபையாலே நான் செஞ்ச பாவமோ அவங்க செஞ்ச பாவமோ எதுவாக இருந்தாலும் இந்த மதுரை அருள் பெற்று பிள்ளையார் கிருபையாலே மாரியம்மன் கிருபையாலே எல்லா வளங்களை பெற்று நோயற்ற வாழ்வாக குறைவெல்லாம் செல்வமாக பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும்.
சரி. ஆ
இப்படி இந்த சபையிலே பத்மாவதி நரபலி ஒரு நரபலியை கொடுத்து பகரதனுக்கு பட்டாவு செய்யணும். அப்படி பட்டாவு செஞ்சா குடும்பமெல்லாம் சிறப்போடு ஓங்கி வளரும் என்பதற்காக ஊர் பொதுமக்களை கிடங்க இந்த நாடகம் வச்சிருக்கிறோம்.
சரி.
பத்மாவதி நரபலி பகரதன் பட்டாபிஷேகம். இந்த நாடகத்திலே நான் யார் சொல்லட்டுமா?
யாரு சொன்னாதாம்மா.
ஆ.
அருவி அம்மா மற்ற விலைகளகி உச்சமில்ல அருவி அம்மா பத்தவது என்ற மாதிரி நானே சபையை நாடி அம்மா பத்தவது என்ற மாதிரி நானே பெயரோ பத்மாவதி. அம்மா வள பருவமில்ல சொல்ல குயில பல அம்மா வள பருவமில்ல சொல்ல குயில பல அம்மா சோழ குயில பல அம்மா வாழ பருவமில்ல அம்மா பத்தாவது என்ற மாதிரி
ஆ ஆ
அந்த வானத்திலே ஆயிரம் நட்சத்திரங்கள் கொட்டி கிடந்தாலும் ஒரு நிலவுக்கு ஈடாகுமா?
ஆ ஆகாது.
அப்படி நிலவு போன்ற அழகுபடுத்து என்னுடைய பெயரோ பத்மாவதி.
ஆ ஆ சரி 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 சரி, கேட்டுங்கப்பா, சும்மா அடிக்கடி கேட்கக்கூடாது.
என்ன என்னது?
அந்த அம்மா ஒரு தடவை தான் பேர் சொல்லும். பத்துமா கூதி. ஆ
பேரு
மாமா இங்க பாரு மாமா. மாமா மூர்த்தி மாமா.
அர்ஜுனன் மூர்த்தி சுரேஷ் அவர்கள்.
மூர்த்தி சுரேஷ்
அர்ஜுனன் மூர்த்தி சுரேஷ் அவர்கள்
ஆ சுரேஷ் மூணு பேரும் சேர்ந்து புக்கிங் செஞ்சுருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
பத்து ரூபாய்க்கு மூணு டிக்கெட்டா?
பத்து ரூபாய்க்கு மூணு டிக்கெட்டு.
பத்து ரூபா தானா?
ஆஹா,
நானாக இருந்தால் ஐம்பது கூட கொடுப்பேன்.
இப்படி நன்கொடை வழங்கிய அர்ஜுனன், சுரேஷ் அவர்கள், மூர்த்தி, அர்ஜுனன், சுரேஷ் அவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து
மூர்த்தி, அர்ஜுனன், சுரேஷ், ஆ ஆ மூணு பேரும் மொத்தமாக பத்து ரூபா புக்கிங் பண்ணியிருக்கிறாங்க.
இருபது ரூபாண்ணா இருபது கொடுக்க இருபதாயிரமாக மழையாமர்ந்து அந்த கடவுள் கிருபையாலே எல்லா வளங்களை பெற்று பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும்.
இருபது ரூபா இருபது ரூபா புக்கிங். ஆ வணக்கம் அம்மா.
நான்
ஏமோ மூணு டிக்கெட்டுக்கு பத்து ரூபா, ஒரு டிக்கெட்டு நான் இருபது ரூபா, மூணு டிக்கெட்டுக்கு இருபது ரூபா, ஒரு டிக்கெட்டுக்கு பத்து ரூபா வாங்க மாட்டியா?
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சரி லொல்லு பேசிக்கிட்டு வந்த உன் வாய்க்குள்ள இப்படி விரல விட்டு இப்படி விரல விட்டு டர்ன்னு கிழிச்சு போடுவேன்.
நான் அது வேணும் சும்மா இருப்பேனா?
என்ன பண்ணுவேன்?
நான் இப்படி ரெண்டு விரல விட்டு இப்படி ரெண்டு விரல விட்டு இப்படி கிழிச்சு விட்டுருவேன்.
எலும்பு மாட்டிக்கிட்டா
பல்லில் கடிச்சு கூட கோதறி போடுவேன். அவர் தூக்கம் நினப்படுக்கிறார், அவர்கிட்ட பேசுறது பாவம்.
இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சஸ்விந்த் அவர்கள், சஸ்விகா அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து சொத்திலிருந்து ரூபாய் இருபது ரூபாய் வாரி விளங்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
சஸ்விந்த் அவர்கள், சஸ்விகா இருவரும் ஒன்றாக சேர்ந்து சொத்திலிருந்து இருபது ரூபாய் வாரி வழங்கலாம்.
ஆ ஆஹா ஆ சரி. ஆ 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 விலகி.
இருபது கொடுக்க இருபதாயிரமாக மழையாமர்ந்து அந்த கடவுள் கிருபையாலே காத்து கருப்பி, பேய் பிசாசி, பில்லி சூனியம் இவையெல்லாம் அந்த கடவுள் கிருபையாலே எல்லாம் விலகி உடம்பாகப்பட்டது சுகமோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.
ஆஹா வணக்கம்.